நம்ம பார்க்க போகிற பார்க்க போகிற அடுத்த உடல் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் பிராணமய கோஷம். பிராணன்னா மூச்சு காற்று. நல்லா புரிஞ்சுக்க. நம்ம சயின்ஸில் ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு சொல்கிறாங்க. அதை தாண்டியும் பிராணனுக்கு ஒரு ஐடென்டிட்டி இருக்குது. அதாவது அதுதான் உயிர் நாடின்னு சொல்லுவாங்க. அதாவது லைஃப் ஃபோர்ஸ். ஒரு உயிரை இருக்க இயக்கக்கூடிய தன்மைங்கிறது அந்த பிராணனுக்கு உண்டு. மூச்சு, நம்ம மூச்சு உள்ள போயிட்டு இருக்கோம், நம்ம அன்கான்சியஸாக மூச்சு விட்டுட்டே இருக்கோம், அது நம்மளுக்கு தெரியாது. பட் இந்த மூச்சு நின்றுச்சுன்னா என்ன ஆகும்? அப்போ இந்த லைஃப் ஃபோர்ஸை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா பிராணன்னு சொல்கிறோம். அந்த பிராணனுக்கு ஒரு உடல் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. மொத்தம் பத்து வகையான வாயுக்கள் இருக்குது, சரிங்களா? அதை நான் அடுத்தது சொல்கிறேன் நான். பட் அதில் பிராணன், அபானன், வியானன், சமானன் நிறைய இருக்குது. அதில் அதை பத்து அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம பார்க்கலாம். பட் இந்த பிராணன் ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா புரிஞ்சுக்குங்க. பிராணனில் தான் நம்ம பிராணாயாமா பண்ணுறோம். ஸோ இந்த உலகத்தையும் இந்த உடலையும் இயக்கக்கூடிய சக்தி எதுக்குன்னா பிராணனுக்கு உண்டு. அதுக்கு தான் நம்ம மூச்சு பயிற்சி பண்ணுறோம். இதுதான் பிராணமய கோஷம்ங்கிறது இரண்டாவது உடல்.